நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம், the only thing, நம்ம சேனலுடைய மெயின் விஷயம், அது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிசம்பர் மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள். அதுல குறிப்பா இந்த மாசம் நீங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதில் ஆன்சர் சொல்றேன். அடுத்தது உங்களுக்கு என்ன நிறைவேறணும் அப்படிங்கிறதும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. எல்லாரும் சேர்ந்து அதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, ராசிநாதனான சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டில் இருக்கார். ஆட்சி பெற்று செவ்வாய் சூரியனோட சேர்ந்து ராசியை பார்க்கிறார். இதனால் என்னென்னா, மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிக அளவில் கூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம், வேலை, தொழில், கல்வி எல்லாத்துலேயும் ஒரு ஊக்கத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டோட செயல்படும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. சரி, அடுத்தது பணம், குடும்பம். அந்த நிலையை பார்க்கும்பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிக அளவில் காணப்படும் டிசம்பர் மாதத்தில். பொருளாதார நிலை அப்படிங்கிறது படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவன் மனைவி இடையே உண்டான ஒற்றுமை அப்படிங்கிறது நல்ல அருமையாக இருக்கும். பொருள் சேர்க்கை, தங்கம், வாகனம், சொத்து இதெல்லாம் வாங்குறதா இருந்ததுன்னா தாராளமாக வாங்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது முயற்சி. மூன்றாம் வீட்டு பலன் பார்த்தோம்னா, சகோதரர்கள் மூலியமாக நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். புதிய விஐபி தொடர்புகள் ஏற்படும். யாராச்சும் ஒரு ஹை கான்டாக்ட் பீப்புள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஃப்ரெண்டாக அமைவாங்க. அவங்கள பயன்படுத்தி நீங்கள் வேறு லெவலில் முன்னேறுவீங்க. சரியா? அடுத்தது பயணங்களின் மூலமாக லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். புதிய ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. சரியா? அடுத்து நான்காம் வீட்டு பலனை பார்த்தோம்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. எக்ஸாம்ஸ் ஏதாவது ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டமாக இருக்குது. தாயின் மூலியமாக நன்மை அப்படிங்கிறது அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதுக்குண்டான காலகட்டம் இந்த டிசம்பர் மாதமாக அமையும். யாராச்சும் குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டு பலனை பார்த்தோன்னா, ஏதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி எதிரிகள் தொல்லைகள் இருந்ததுன்னா அவங்க இப்போ உங்கள்கிட்டேருந்து பின்வாங்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதோட தாக்கங்கள் குறையறதுக்கு உண்டான நேரமாக இருக்குது. நோயால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதோட தாக்கம் வந்து குறையும். கடனை தீர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதை நீங்கள் தான் சரியாக அதை பயன்படுத்திக்கணும். யாருமே உங்ககிட்ட நேரடியாக வந்து எதிர்ப்பை காட்டுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் முடியாது. பின்னாடி போய் தான் பேச முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. ஏழாம் வீட்டு பலனை பார்த்தோன்னா, திருமணம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பேச்சு ஆரம்பித்து அடுத்த வருஷத்தில் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு சுப நிகழ்ச்சி முடியறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. அதுக்கு அஸ்திவாரமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். வெளிநாடு பயணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு அப்படிங்கிறது 100க்கு 75% வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எட்டாம் வீட்டு பலனா எதிர்பாராத திடீர் பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மூலியமாக நன்மை ஏதோ ஒன்று இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பித்ரு சொத்து, அதாவது தந்தை மூலியமாக ஏதாவது ஒரு சொத்துக்கள் வரவேண்டியது இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னா தாராளமாக அது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஏதாவது அதுக்கு உண்டான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீர்ந்து அருமையான ஒரு வழியாக வந்து உங்கள் கையிலேயே வந்து விடும். அந்த நீங்கள் எந்த சொத்து எதிர்பார்க்குறீங்களோ அது உங்ககிட்ட தானாகவே வந்து சேரும். அந்த காலகட்டமாக இருக்குது. ஆசைகள் நிறைவேறும் இந்த காலகட்டத்தில். 10ஆம் வீட்டு பலனை பார்க்கும்போது வியாபாரத்தில் வந்து ரிட்டர்ன் ஆன் போட்டது திருப்பி வருது, ஆனால் ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படின்னு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும்.
இந்த காலகட்டம்
லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான
இருக்கும். பொறுத்தவரை ஸ்பீடாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஸ்லோவாக இருக்கிறது ஸ்பீடாக கிராஜுவலாக போகாமல் ஸ்பீடாக வந்து உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இந்த காலகட்டம் இருக்கும். 11ஆம் வீட்டு பலனை பார்த்தோம்னா எதிலும் வெற்றி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது.
யாராச்சும் கெடுபடியாக உங்ககிட்ட நடந்துக்கிட்டால் ஒரு சின்ன தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமி யார்ட்டையோ அதை எல்லாமே அது சரியாகி எல்லாமே திருப்பி நார்மலைஸ் ஆகிடுவீங்க. அடுத்தது 12ஆம் வீட்டு பலனை பார்த்தோம் அப்படின்னா, வீண் செலவு அப்படிங்கிறது எதுவும் இல்லை இந்த காலகட்டத்தில். ஆன்மீக பயணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படியே ஏதாவது நடந்ததுன்னா, செலவு நடந்ததுன்னா ஒரு சுப செலவு தான், சின்ன சின்ன சுப செலவு அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. The one thing நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். வேலையில் அடுத்த கட்ட ஒரு ஹைக் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் காத்துட்ருக்கு. ரிஷபராசி அன்பர்கள் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் அதில் உங்களுக்கு ஹைக் அப்படிங்கிறது காத்துட்டுருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க.